அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். சலதோஷம் பிடிச்சவங்களா கொஞ்சம் குரல் வளம் சரியில்லாமல் இருக்கு, மன்னிச்சுக்கிறங்க. தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் வந்து தேர்தல் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. நேற்றைய முன்தினம் தென் தமிழகத்துல சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும்போது ஒரு வார்த்தையை ஒன்று பிரயோகம் பண்றாரு. அதாவது ஏழாம் சித்தர் முருகனின் அவதாரம் அப்படின்னு போற்றக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவருக்கு வந்து பாரத ரத்னா விருதும் மதுரை விமான நிலையத்திற்கு வந்து அவருடைய பெயரும் சூட்டப்படும் முத்திர அப்படின்ற ஒரு அறிக்கையை சொல்ல ஏற்கனவே உரசிக்கிட்டு இருக்குல்ல, கொஞ்சம் பத்திக்கிருச்சு. தென் தமிழகத்துல தேவேந்திர குல சமுதாய சேர்ந்தவர்கள் ஏற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல வந்து குறிப்பா அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து இது தேவையற்றது, தேர்தல் சமயத்துல போய் இதை போய் எதுக்கு நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதனால எந்த பலனும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க கட்சியிலே 1008 ஓட்டு இருக்கு, அதை அடைக்க பாருங்க, அங்க பேர் வச்சா எங்க இமானுவேல் சேகரனார் அவருடைய பேர் தான் வைக்கணும், ஏன்னா அந்த நிலம் நாங்க கொடுத்தது அப்படின்னு அவர் தன்னுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டாரு. அதாவது அரசியல்வாதிகளுக்கு வந்து அரசியல் பண்றதே வேலை. இதை வந்து நான் என்ன எப்படி அணுகலாம் அப்படின்னு பாக்குறேன்னா, எனக்கு ஒரு விவரம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு 15 ஆண்டு காலமா வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இவர் பேரை வைப்போம், அவர் பேரை வைப்போம் அப்படின்னு சொல்லி. சரி, இதுக்கு என்னதாப்பா தீர்வு? ஏன்னா இங்கிட்டு வந்து இப்ப யார் பேரை வச்சாலும் தென் தமிழகத்துல வந்து பாதிப்பு வரும். ஏன்னா இரண்டு பெரும்பான்மை சமூகங்கள். இங்க இமானுவேல் சேகரனை பேரை வைக்கிறோம்னு சொன்னா முக்குலத்தோருக்கு ஆகாது, அவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இப்ப முத்துராமலிங்க தேவர் பெயர் அப்படி வைக்கிறோம்னு சொன்னா தேவேந்திர சமூக மக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அப்ப இது ரெண்டு பக்கத்துமே பாதிப்பு இருக்கு. சரி, நம்ம என்ன பண்ணாலும் எனக்கு தெரிஞ்ச கருத்து என்ன சொல்றேன்னா, முதல்ல ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் ஐயா சொன்னதுக்கு ஒரு கருத்து சொல்லிடுவோம். ஐயா என்ன சொல்றாருன்னா, இந்த பகுதி வந்து எங்கள் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மைதான், நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் மட்டுமே கொடுத்ததல்ல அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுவும் வந்து நீங்க இலவசமா ஒன்றும் கொடுக்கல. இன்ன வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சின்ன உழைப்பு மக்கள் வந்து, எங்களுக்கு அந்த இடத்தினுடைய மதிப்பீட்டு அளவை வந்து கூட்டி கொடுங்க, அதிகரிச்சு கொடுங்க. அந்த காலத்துல நாங்க வந்து 2009 2010 காலகட்டங்களில் நிலத்தை வந்து கையகப்படுத்தினாங்க. இன்று உடைய மதிப்பு வந்து அதிகம் அப்படின்னு சொல்லி இன்ன வரைக்கும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து இனாமா கொடுத்தீங்க அரசுக்கு அப்படின்னா நீங்க கேட்கறதுல ஒரு லாஜிக் இருக்கு. நீங்க வந்து அதுக்கான தொகையை வாங்கிட்டீங்க, அது அரசினுடைய சொத்தாகி போச்சு. அப்போ அது அரசு என்ன பார்த்து வைக்கிறதோ அதுதான் நம்ம பண்ண முடியும். அப்புறம் நீங்க சொன்னீங்க வந்து இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, யார் நிலம் கொடுத்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறதே மரபு அப்படின்னு சொன்னாரு. அப்படி எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா இப்ப பெரியார் பேருந்து நிலையம் இருக்கு, அதோட பெரியாருடைய சொத்தா, அல்லது எம்ஜிஆர் பேருந்து நிலையம் சொல்லி மாட்டுத்தாவணி பேரை மாத்திட்டாங்க, இல்ல அது அவருடைய சொத்தா, இல்ல இந்த மாதிரி கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு ஜல்லிக்கட்டு திடல் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதெல்லாம் கலைஞர் சொந்தமானதா அவங்க வரல வைக்கிறாங்க. அப்பெல்லாம் நம்ம யாரும் போய் சண்டை போடலை, சரிங்களா? சரி, இங்கிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, டே மதுரைக்கு நாங்க தான் அடையாளம், மதுரை தான் எங்களுக்கு மயிரை புடுங்குச்சு, மதுரைக்கு நீ அடையாளம்னா மதுரை எம்பியாரு, நான் பேசுறதுக்கு உரிமை இருக்கு, நானும் உன் சமூகத்தை சேர்ந்த வந்தேன், சரியா? நீ இந்த ஸ்டேட்டஸுக்கு தெரியல, மதுரை எங்களுக்கு அடையாளம், நாங்க தான் மதுரைக்கு அடையாளம் அப்படின்னு சொல்லி நீ ஒரு மயிருக்கும் லாய்க்கு இல்லைங்க. நீ இதை உடச்சு பேசணும். முதல்ல நம்ம என்ன நிலையில இருக்குன்னு சொன்னாத்தான், முதல்ல வந்து நாம வந்து வீழ்ந்துட்டோம்னு சொன்னாதான் எந்திரிக்க முடியும். இல்லை நான் வீழல நான் அப்படியே இதா இருக்கேன் அப்படின்னு சொன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு அரசியல் அனாதைகள் நான் ஏற்கனவே காணொலி போட்டிருக்கேன், முக்குலத்தோர் அப்படின்னு போட்டிருக்கேன். இன்னும் வெட்டி பெருமை வீண் பெருமை, எங்க தாத்தா எப்படி இருந்தேன், எங்க பூட்டை எப்படி இருந்தேன், அவங்க அப்படி இருந்தாங்க, நீ எப்படி இருக்க இன்னைக்கு, அதுதான் நிலைமை, சரியா? அப்ப இப்படி இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல சுதந்திர போராட்ட வீரருமான அனைத்து மக்களின் சமத்துவத்தை விரும்பின முத்துராமலிங்க தேவர் போட்ட அவருடைய பேரை வைங்க அப்படின்னு சொல்லி இரண்டு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கனால இதை வந்து முதல்ல வந்து இங்க உள்ள மாநில அரசியல் வந்து இதுல பெயர் வைக்கிறதுக்கு வைக்க முடியாது. ஏன்னா விமான நிலையம் என்பது மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. இவங்க வேணா கோரிக்கை வேணா வைக்கலாம், அது மத்திய அரசு நினைச்சா வைக்கலாம். ஆனா இவங்க எனக்கு தெரிஞ்சுட்டு இவர் பேரை வச்சா அவங்களுக்கு ஆகாது, அவர் பேர் வச்சா இவங்களுக்கு ஆகாது. நான் பேசாம பெரியார் விமான நிலையம் அல்லது கலைஞர் விமான நிலையம் அப்படின்னு வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இங்க தமிழ்நாடு முழுக்க கலைஞர் விமான நிலையம், பேருந்து நிலையம், அந்த நிலையம், இந்த நிலையம் எல்லாம் தமிழ்நாடுக்கு சம்மந்தம் இல்லை. ஒரு ராஜாத்தி தெருன்னு ஒரு இடத்துல வச்சிருக்காங்க, இன்னொன்னு என்ன ராசாத்தி அம்மாள் பேருந்து நிலையமா ஏதோ இன்னொரு இடத்துல வச்சிருக்காங்க. சம்மந்தம் இல்லாத பேர்லாம் இருக்கு, அப்பெல்லாம் அமுக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா சம்மந்தப்பட்டவங்க இந்த மண்ணின் மக்கள் ஒரு பேர் வைக்கணும்னு சொன்னா ரெண்டு பேரும் என் பேர் வைக்கக்கூடாது, உன் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பியா. இதெல்லாம் யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். பேர் வேணும்னா ஒன்னு தேவர் சமூக மக்கள் சரிப்பா, நான் உண்மையிலே வந்து ஒண்ணு சொல்லணும்னா, தேவர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா இதை எப்படி அணுகியிருப்பாரு? நான் என்னுடைய பார்வையில தேவர் அவர்களுடைய வரலாற்றுகளையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் படித்ததற்கு அவர் என்ன பேசிப்பார்? அவர் 1957 கலவரத்துல என்ன சொல்றாரு? என்னுடைய பெயரை சொல்லி மற்ற சமுதாய மக்களை துன்புறுத்தினால் அது என்னுடைய ஈரக்கொலையை அருந்து ரத்தம் குடிப்பதற்கு சமம் அப்படின்னு சொன்னாரு. அதே பாயிண்ட் இங்க கொண்டாந்து போடுங்க. என்னுடைய பேரை வச்சு ரெண்டு மக்களுக்குள்ள சண்டை வருமானா அதை விரும்ப மாட்டாரு அவரு. அவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் வந்து என்னைக்காச்சும் என்னுடைய நான் எனக்கு கைரேகை சட்டத்துக்காண்டி கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடுறாரு, அல்லது மீனாட்சியம்மன் கோயில பட்டியல் சமூக மக்களை பிரவேசம் பண்ணாரு, கமுதில பட்டியல் சமூக மக்களுக்கு உள்ள கூட்டி போனாரு, அல்லது தொழிலாளர் நலனுக்காண்டி பாடுபட்டாரு, அல்லது ஏழை எளிய மக்களோட சொத்துக்களை பகிர்ந்து இதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஏர்போர்ட்ல பேர் வைப்பாங்க, எனக்கு அங்க செலவு வைப்பாங்கன்னு சொல்லி அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் இல்ல. அவர் வந்து தேசமும் தெய்வம் என இரண்டு கண்கள், சரிங்களா? அந்த கோட்பாட்டில் போனா நீ அந்த கோட்பாடை போட விட்டு பேரு வச்சு சோறு வச்சு எனக்கு அது மாதிரி பேர் வச்சாப்புல தேவரையாவுக்கு வந்து பேரு அப்படியே ஓன்னு வளர்ந்துருமா? நான் எதுக்கு அவருக்கு பேர் வைக்கணும்னு நான் கேட்கிறேன். அவருக்கு என்ன புகழா இல்ல? இன்னைக்கு பர்மா வெளிநாடு முதற்கொண்டு தேவராயோட புகழ் ஓங்கி நிக்குது. இதுல வைக்கிறனாலதான் தேவராயா புகழ் ஓங்க போதா சொல்லுங்க?
இது தேவையில்லாத வேலை. சரி, அப்படியே நீ வந்து அப்படி ஒரு பற்றுடையவன் தேவருடைய பேரை வச்சு நீ வந்து தேவர் கொள்கையை ஃபாலோ பண்றீங்களா? என்னடா தேவன்ற சொல்லுக்கான பொருளாச்சும் முதல்ல புரிஞ்சுக்கிங்கப்பா. அன்பானவர், அறிவானவர், மதிப்பு மிக்கவர், சரிங்களா, இறைத்தன்மை மிக்கவர், அதுதான் தேவர்ன்ற பொருளினுடைய சாராம்சம். நீ தேவன் பேரை போட்டுக்கிட்டு இருக்கிற அட்டகாசம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்க, சரிங்களா? இப்படி போய்கிட்டு இருக்கு. இல்லை இப்படி வாங்க, இமான தேவேந்திர சமூக மக்கள் நீங்க வந்து ஓகே இதை விட்டு கொடுப்போம் நம்மளுக்கு, அல்லது நம்மளுக்கு வந்து வேற திருச்சியிலையோ அல்லது தூத்துக்குடியிலோ எங்கேயோ ஒரு இடத்துல அடுத்த விமான நிலையம் அமைச்சா எங்களுக்கு அந்த பேரை வைங்க அப்படின்னு யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாதான் இங்கு சமரசமும் சமத்துவமும் நிலைக்கும். சரி, இல்லை ரெண்டு பேருமே ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள ஒரு பிரச்சனை, இதை எப்படி அணுகணும்? அது மாதிரி நான் சொல்றேன், ஒரே குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை. அப்படி பாருங்க இந்த பிரச்சனையை. ஒரே தண்ணியை குடிச்சு ஒரே ஊர்ல வளர்ந்துகிட்டு இருக்க தேவர் தேவேந்திரனுடைய பிரச்சனை இப்படி பாருங்க. அவன் அரசியல்வாதிகள் வந்து உங்களுக்கு அரசியலுக்கான அரசியல்வாதிகள் வந்து என்னைக்காச்சும் வறுமையை ஒழிக்கணும்னு சொல்லிக்கான், ஒழிச்சிருக்கான். ஜாதியை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு அவன் தான் ஜாதியை வளர்க்குறான். அவன் சும்மா வந்து அரசியல் மக்கள் நீ நல்லா நினைச்சு பாருங்க, இது வரைக்கும் அரசியல் சொன்ன ஏதாச்சும் நடந்திருக்கா? அவன் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா அவன் செஞ்சுட்டா இல்லை, அவன் சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சுட்டா மக்கள் நீங்க சந்தோஷமாயிருவீங்க. அப்புறம் அவன் எதை கேட்டு ஓட்டுக்கு வருவீங்க சொல்லுங்க? உங்களுக்கு வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் இருக்குன்னு அவனுக்கு ஏதாச்சும் ஒரு என்ன சொல்றது தேர்தல் அறிக்கை கொடுக்கணும், பக்கம் பக்கமா ஒரு 10 பக்கத்துக்கு கொடுக்கணும். அவனுக்கு ஏதாச்சும் ஒண்ணு இருக்கணும் அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும். அதனால யாராவது ஒருவர் விட்டு கொடுத்தா கெட்டு போனதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால யாராச்சும் ஒரு விட்டு கொடுத்து போனாத்தான் இது வந்து ஓடி அடையும். இல்லைன்னு வச்சுக்கலே செவ்வாய் நீங்க இல்லை. ஏன்னா அரசியல்வாதி வந்து ஓட்டுதான், இது ரெண்டுமே பெரும்பான்மை சமூகம், அவனுக்கு தெரியும். இவங்களுக்கு கொடுத்தா அவங்க கோச்சுக்குருவாங்க, அவங்களுக்கு கொடுத்தா இவங்க கோச்சுக்குவாங்க. கடைசி வரைக்கும் ரெண்டு பேர்த்தையும் கொடுக்காம இந்த ஜல்லிக்கட்டை வச்சு எப்படி அரசியல் பண்ணாங்க, நாங்கள் ஆட்சி வந்தா ஜல்லிக்கட்டு நடத்துவோம் அப்படின்னு அப்புறம் மக்களா போராடி இது பண்ணாங்க. அவங்க கடைசி வரைக்கும் அரசியல்வாதி எவனும் தலையிடலை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, வீட்டை ஒழிப்போம், எங்கிட்ட ரகசியம் இருக்குன்னு சொல்லுவாங்க, சொல்ல மாட்டாங்க. இதுதான் இவங்க எல்லாரும் வந்து எப்படின்னா மக்களை முட்டாளாக்குவதே வந்து அரசியல்வாதியுடைய நோக்கம். புரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க. ஓங்குக தமிழர் ஒற்றுமை. நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்லதொரு சமுதாயத்தை படைப்போம். நன்றி.